நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் திருமங்கலத்துக்கு மிக அருகில் ஒரு அக்ரி லேண்டு, ஃபார்ம் லேண்டு தான் பார்க்க இருக்கோம். இந்த ஃபார்ம் லேண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிணறு இருக்குது, FREE EB சர்வீஸ் இருக்குது. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா மூணு ஏக்கர் இருக்குது. சுற்றி ஃபென்சிங் போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு மிக அருகில் தான் அந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் மூணு ஏக்கரு. கிணறு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வற்றாத தண்ணி. இடம் வந்து பார்த்திங்கன்னா தோட்டம் வந்து எம்டியாக தான் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஏக்கரோடைய விலை வந்து பார்த்திங்கன்னா ஏக்கர் வந்து இருபத்தஞ்சி லட்சம் சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் வந்து இருபத்தஞ்சி லட்சம். மொத்தம் வந்து மூணு ஏக்கர் இருக்குது. பார்த்திங்கன்னா இடமும் நல்லா பசுமையான இடம் தான். நீரோட்டம் அதிகமான உள்ள ஒரு பகுதி தான். இது திருமங்கலத்தை வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஏழு ஏழு கிலோமீட்டர்லேருந்து எட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுக்குள்ளே இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு நண்பர்களே. ஒரு திருமங்கலத்துக்கு மிக அருகில் வந்து ஃபார்ம் லேண்டு பார்க்கக்கூடிய நண்பர்கள் வந்து இந்த இடத்த வந்து பார்க்கலாம் நண்பர்களே. இது வந்து என்னென்னா ஒரு மோட்ரு ரூம் இருக்குது, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து மூணு ஏக்கரு, ஒரே பார்ட்டி தான், சிங்கிள் ஓனரு. அதனால் வந்து திருமங்கலத்துக்கு ரொம்ப தொலைவாக போகக்கூடாது, ஃபார்ம் லேண்டு நம்ம பக்கத்துலேயே வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த இடத்த வந்து தேர்வு பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா திருமங்கலத்து வந்து மிக அருகில் இருக்குது. அதே மாதிரி மதுரையிலேருந்து வந்து போகக்கூடியவங்களுக்கும் இந்த ஃபார்ம் லேண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல கன்வீனியண்ட்டாக இருக்கும் நண்பர்களே. ஒரு அருமையான ஃபார்ம் லேண்டு தோட்டம் அமைக்கக்கூடியவங்களுக்கு இந்த இடம் ஒரு சூப்பரான தேர்வாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு, கொய்யாத்தோப்பு, மாந்தோப்பு, இந்த போன மாதிரியான தோப்புகளை வந்து அமைக்கிறதுக்கு ஒரு அருமையான இடம். ஏன்னா உங்களுக்கு கிணறு இருக்குது, FREE EB இருக்குது. சுற்றி வந்து பார்த்திங்கன்னா ஃபென்சிங் போட்டிருக்காங்க. அப்போது என்ட்ரன்ஸில் வந்து கேட்டு வசதி பாதுகாப்போடு இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு அருமையான ஃபார்ம் லேண்டு நண்பர்களே. இந்த இடத்த வாங்க விருப்பப்படக்கூடிய நண்பர்களை வந்து நம்முடைய லேண்ட் இன்ஃபர்மேஷனுடைய வாட்ஸ்அப் எண்ணையும் கான்டாக்ட் எண்ணையும் கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் பண்ணால் அந்த இடத்த வந்து நேரில் பார்வையிட்டு வாங்கிக்கொள்ள முடியும் நண்பர்களே. விலை வந்து பேசிக்கலாம். விலை வந்து இருபத்தஞ்சி லட்சம்ன்றது, ஏக்கர் இருபத்தஞ்சி லட்சம்ன்றது ஃபைனல் இல்லை. நேரடியாக ஓனர்கிட்டே வந்து விலை பேசிக்கலாம். பேசி இந்த தோட்டத்தை வந்து நீங்கள் வாங்கிக்கொள்ள முடியும் நண்பர்களே. அருமையான பாதை வசதி, ரோடு வசதியும் இருக்குது. எல்லா வசதியும் கொண்ட ஒரு அருமையான தோட்டம். வாங்க விருப்பப்படக்கூடிய நண்பர்களை வந்து நம்மளுடைய கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.